என்னங்க சார் உங்கள் சட்டம்? அதான் கொல்றதை கொண்டுட்டீங்க. கொண்டதுக்கப்புறம் தளபதியை வந்து கைது செய்ய சொல்லி நோட்டீஸ் ஓட்டியிருக்கீங்க. இப்போ யாருன்னு பார்த்தா சுப்பிரமணி, அப்புறம் இன்னொரு ஆள் யார் பாரு, கணபதி அப்படின்றவர் வந்து விட சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஓட்டுற ஆட்கள் சொல்கிறாங்க. சரியா? இது என்ன அர்த்தத்தில் செய்கிறீங்க? ஒரு ஒன்றும் புரியல மக்களுக்கே. வந்து எவ்வளவோ இப்போ தான் விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அதாவது முப்பத்தொம்பது பேரை கொண்டுட்டு சதி செஞ்சு கொண்டுட்டாங்க. சரியா? அதுக்கப்புறம் விஜய் தான் காரணம், விஜய் தான் காரணம். அவர் என்னங்க பண்ணார்? வந்தார், பேசினார், போயிட்டார். இடையில இருக்கக்கூடிய சதி வேலைகள் எத்தனை நடந்துச்சுன்னு மக்களுக்கு எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க டெய்லியும். சரிங்களா? எத்தனை ஆம்புலன்ஸ் உள்ளே வந்துச்சு, எத்தனை ஆட்கள் வந்து காவல்துறையினர் தாக்கப்பட்டாங்க, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போது வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜய் வீட்டில் போயிட்டு ஒரு இருபது பேர் அடங்கிய குழு ஒன்று வந்து விஜய் வந்து கொ கொலையாளியை வெளியே வான்னு கோஷம் போட்டுட்ருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் திமுக ஆளுகளை தான். அப்படி இப்போ எங்கிட்டு திரும்பினாலும் திமுகவை சேர்ந்த ஆட்கள் மட்டுமே வந்து விஜயை அட்டாக் பண்ணுறாங்க. இது எந்த ஒரு வகையில் சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லுங்கள். புதுசாக ஒரு ஆள் வளர்ந்து வராங்க அப்படின்னா கொஞ்சம் சரி உன்னால் முடிஞ்சால் வளர்ந்துக்கோ, உனக்கு உனக்கு திறமை இருந்தால் வளர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். வளரவே விடக்கூடாதுன்னு சொல்லி ஏகப்பட்ட சதி வேலைகள் செஞ்சால் இது இதில் ஒன்று சொல்கிறீங்க, யாரும் அவ இடை அதாவது எப்படி சொல்கிறது, அவதூறு கிளப்பினால் உங்களுக்கு சிறை தண்டனை அப்படின்ட்டு. நான் சொன்னதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆதாரங்கள் இருக்குது. சரியா? அதை கேட்டேன்னா அந்த வீடியோ கூட எடுத்து போடுறேன். சரியா? இப்போ என்ன அப்படின்னா விஜய் அரெஸ்ட் பண்ணணும், தமிழக அரசுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி தான் பார்க்க சொல்லுங்களேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தமிழ்நாடே கொந்தளிச்சிரும். சரிங்களா? ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ வேதனையில் இருக்காங்க. எல்லாருமே முன்ன மாதிரி இல்லை, எல்லாருமே விழிப்புணர்வு வந்துருச்சு. அரெஸ்ட் பண்ணுறது வந்து அப்படின்றது வந்து நடக்காத ஒரு விஷயம். நடந்துச்சுன்னா அதனுடைய விளைவு வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக தமிழ்நாடே கதி கலங்கிரும். இதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அவர் சுப்பிரமணி என்பவர் வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுடைய பர்சனல் பிஏ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சுற்றி மற்றி எங்கிட்டு பார்த்தாலும் திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தினர்களை தாக்குறதும், தமிழக வெற்றி கழக த நிறுவன தலைவரை வந்து அவதூறு பண்ணுறதும், இந்த வேலைகள் பூராமே திமுகவை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் செய்கிறாங்க. சரிங்களா? இதில் எந்த அவதூறும் கிடையாது. நடக்கிற உண்மையை எடுத்து சொல்கிறாங்க, எடுத்து காட்டுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி தலைமையில் இருக்கிறவங்கள யாரும் குறை சொல்லலை. திமுகவில் இருக்கிறவங்க செய்கிறாங்க, அது வந்து கண்டிப்பான உண்மை. சரிங்களா? இதை வந்து நீ நீங்களே எடுத்து சொல்லலாமே, இப்படி செய்யாதீங்க அப்படின்ட்டு. அதை யாரும் சொல்லலை. ஏன்னா அவதூறு பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லார் மேலேயும் கேஸ் போடுறீங்க. இது எந்த ஒரு விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. மனச்சாட்சி பொதுவாக அனைவரும் நடந்துக்கிட்டால் மக்கள் உயிர் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.